அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தின் முதல் நாள், இந்த வருடத்தின் முதல் பதிவு. முதல் பதிவில் ஒரு அற்புதமான ஒரு வாசகத்தை உங்களோடு பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அன்பு சொந்தங்களே, வாய்ப்புகள் இல்லாத வாழ்க்கை யாருக்கும் கிடையாது. எல்லா மனிதருடைய வாழ்க்கையிலும் வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் இறைசக்தியின் அருளால். அதை சரியாக நாம் பயன்படுத்த வேண்டும். இதை செய்தால் நாம் தோற்று விடுவோமோ, அதை செய்தால் நாம் தோற்று விடுவோமோ, அப்படி செய்தால் தோற்று விடுவோமோ என்று பயந்து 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 உங்களுக்கான வாய்ப்பை இழந்து விடாதீர்கள். இதுதான் பலர் செய்கிற தவறு. நமக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் வரத்தான் செய்யுது. அந்த வாய்ப்புகளை துணிவுடன் செயல்படுத்தணும், துணிவுடன் பயன்படுத்தணும். ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி அதில் தோல்வி அடைந்தாலும் தவறு கிடையாது. பயன்படுத்தாமல் இருப்பதை விட அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி அதில் சில தோல்விகள் வந்தாலும் அதில் நமக்கு சிறந்த பாடம் கற்பிக்கப்படும். எனவே சாதிக்க நினைக்கும் என் அன்பு சொந்தங்களே, இந்த வருடம் உங்களுக்கு வரும் வாய்ப்புகளை துணிவுடன் பயன்படுத்துங்கள், தைரியமாக பயன்படுத்துங்கள். ஏளனத்துக்கும் விமர்சனத்திற்கும் கவலை கொள்ளாதீர்கள். வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துங்கள். மனபயத்தை தூர போடுங்கள். நிச்சயம் இந்த வருடம் நீங்கள் அத்துணை பேரும் சாதிக்கப் போகின்றீர்கள். வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துபவனுக்கு இறையருளும் குருவருளும் முழுமையாக கிடைக்கும். வீட்டில் சும்மா இருப்பவனுக்கு எதுவும் கிடைக்காது என்ற வாசகத்தை ஆழமாக உங்கள் மனதில் பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, இன்று சந்திர தரிசனம், அருமையான மூன்றாம் பிறை நன்னாள். இன்று மாலை 6:30 மணிக்கு மேல இரவு 10:30 மணிக்குள்ள எப்பனாலும் சரி சந்திரனை தரிசனம் பண்ணுங்க. அப்படி தரிசனம் பண்ணும் பொழுது பாதுகாப்பான ஒரு இடத்தில் நின்று கொண்டு சந்திர தரிசனத்தை பாருங்கள். கையில் 9 ஏலக்காய்களை வைத்துக்கொண்டு சந்திரனை பார்த்து ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்னு 9 முறை சொல்லுங்க. உங்க வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். உங்க கஷ்டங்கள் துன்பங்கள் அத்துணையும் விட்டு விலகி ஓடிவிடும். எல்லாத்துக்கும் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். 9 ஏலக்காய்களை கையில் வைத்துக்கொண்டு ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்னு 9 முறை இன்னைக்கு சொல்லுங்க. மறக்காம சொல்லுங்க. சொல்லி முடிச்சுட்டு அந்த ஏலக்காயை எங்க எடுத்தீங்களோ அங்கேயே போய் சேர்த்து விடுங்கள். இன்று உங்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு, தவற விட்டு விடாதீர்கள். வருடம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகின்றது. ஆசீர்வாதங்கள். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை புத்தாண்டு தினமான இன்று மிக சிறப்பாக அன்னதானங்களுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். உங்களால் முடிந்தால் உதவுங்கள். டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது.
புனிதமான இந்த அன்னதான சேவைக்கு 2025ஆம் ஆண்டின் முதல் நாள் உங்களால் முடிந்த ஒரு சிறு தொகையை தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் பங்களிப்பை செலுத்திவிட்டு எங்களது வாட்ஸ்அப் எண்ணுக்கு அந்த ஸ்கிரீன்ஷாட் அனுப்புமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.